எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. இந்த புத்தாண்டானது எல்லாத்துக்கும் எல்லா வித ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. இந்த புத்தாண்டு ஸ்பெஷலா என்ன செய்ய போறேன்னா பாசிப்பருப்பு அல்வா செஞ்சு காமிக்க போறேங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. பாசிப்பருப்பு அல்வாக்கு பாருங்க, 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேங்க. இது என்ன செய்யறோம்னா 2 தடவை நான் தண்ணி விட்டு கழுவிக்கலாங்க. பாசிப்பருப்பை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவிடுங்க. கழுவுன பாசிப்பருப்பை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில போட்டு விட்டுருங்க. தண்ணி வடியிட்டுங்க. தண்ணி வடிஞ்சிருச்சுங்க. ஒரு தவால சேர்த்து இது ட்ரையா நல்லா வறுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு பாருங்க, வறுத்ததுக்கு அடையாளம் வந்துங்க வாசனை வருங்க, கொஞ்சம் கலர் மாறி வருங்க. பாசிப்பருப்பு வறுத்தாச்சுங்க. கலரும் பாருங்க கொஞ்சம் மாறி வந்திருக்கு. இப்போ ஒரு தட்டத்தில் சேர்த்திக்கலாங்க. வறுத்த பாசிப்பருப்பு பாருங்க நல்லா ஆறிடுச்சுங்க. இது நல்லா பவுடர் பண்ணிக்கலாங்க. பவுடர் பண்ணியாச்சுங்க. அடுத்தது நம்ம அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு தவா ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதுல 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. 8 முந்திரி பருப்பை உடச்சி வச்சிருக்கிறேங்க. அது இதோட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த முந்திரி ஒரு கப்பில் சேர்த்திக்கலாங்க. அதே நெய் தவால என்ன செய்யறாங்க, 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை ரவைங்க, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இதை இரண்டையும் நல்லா இந்த நெய்யோட வறுத்துருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வருங்க இந்த கடலை மாவையும் வெள்ளை ரவையும். பாருங்க வறுத்தாச்சு. அடுத்தது என்ன செய்யறோம்னா நம்ம பாசிப்பருப்பு பவுடர் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதைய இதோட சேர்த்து நல்லா வறுத்துருங்க. கொஞ்சமா நெய் விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து பாசிப்பருப்பு வறுத்தது தாங்க. இந்த நெய்யோட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் கலக்குனா போதுங்க. பாருங்க எல்லாமே நெய்யில வறுத்தாச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னா பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதே டம்ளர்ல 2.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு இதோட ஊத்திடுங்க. ஊத்திட்டு நல்லா கலக்கி விடுங்க. 1 டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2.5 டம்ளர் தண்ணிங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலக்கி விடுங்க. பாருங்க தண்ணி ஊத்தி நல்லா கலக்குன வரைக்கும் பாருங்க கெட்டியாயிருச்சு பாருங்க. தவாவுக்கு ஒட்டாம வருது பாருங்க. இப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா 1 டம்ளர் பாசி பருப்புக்கு 1.5 டம்ளர் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. ஸ்வீட் நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க நீங்க 2 டம்ளர் போட்டுக்கலாங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. தண்ணி எல்லாம் ஒன்றும் சேர்த்திடாதீங்க.
பாருங்க, சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கிட்டு இருக்கேங்க. கலக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யறீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நல்லா கலக்குங்க. பாருங்க, இது கூட அடுத்தது என்ன செய்யறேன்னா ஒரு 5 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதை இதோட சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கலக்குங்க. பாருங்க, தவாக்கெல்லாம் ஒட்டாம வருது பாருங்க. பாசிப்பருப்பு அல்வா ரெடிங்க. பாருங்க, தவா கொட்டாம எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கூட வறுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா முந்திரி, அதை சேர்த்திருங்க. சேர்த்திட்டு ஒரு கலக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. இவ்வளவுதாங்க, பாசிப்பருப்பு அல்வா ரெடிங்க. ஈஸியா செய்யக்கூடிய அல்வாங்க இது. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.